யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே. ஆழ்வார்கள் வலம் வந்த சோளிங்கமே அடியவர் வலம் வர தருவாய பயமே. அழகிய வெண்பிடரி முகிலென அசைந்திட மஞ்சள் இரு சுடர் புருவம் எழிலாக தீயாய் ஒளிர்ந்திடும் அருள் விழிகள் குளிர் மதி நகை சிந்தும் திருவதனம். யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
தேவராஜ பஞ்சகத்தின் மூன்றாவது ஸ்லோகம். யத்வேதமௌலி கணவேத்யம் அவேத்யம் அன்யைஹி யத் பிரம்மருத்ர சூரநாயக மௌலி வந்தியம் தத் பத்மநாப பத பத்மம் இதம் மனுஷ்யைஹி சேவ்யம் பவத்பிஹி இது தர்சய தீவதாஷ்யஹ. மேற்கொண்ட ஸ்லோகத்தின் சுருக்கத்துல கருடாழ்வான் கூறுது போல இருக்கு அப்படின்னு சுவாமி சாதிச்சிருக்கார். அதாவது வேதங்களால் அறியத்தக்கதாயும் பிறரால் அறிய மாட்டாததையும் பிரம்ம ருத்ர இந்திரர்களால் வணங்கத்தக்கதாயும் உள்ள எம்பெருமான் வரதனின் திருப்பாத கமலங்களை தஞ்சமாக பற்றுங்கள் என்று கருடாழ்வான் நமக்கு எடுத்து இயம்புவதாக இருக்கு அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தின் சுருக்கத்துல சுவாமி தொட்டையாச்சாரியார் சாதிச்சிருக்கார். மூன்றாவது ஸ்லோகத்தின் விரிவாக்கத்தை பார்க்க போறோம். முதல் வரியில வேதமௌலி கணவேத்யம், இதனை நம் பாஷ்யக்காரர் எப்படி சாதிச்சிருக்கிறார் தெரியுமா? உபனிஷத்துக்களின் கூட்டங்களால் அறிந்து கொள்ள வேண்டியது அனுமானத்தால் எம்பெருமானை சாதிக்க முடியாது என்பதால் வேதங்களாலேயே அறிய வேண்டியவன் அவன் என்பதை சாஸ்திர யோனித்வாதிகரணம் முதலான இடங்களில் நம் ராமானுஜர் நிலைநாட்டியுள்ளார். ஆகவே தர்க்கத்தால் அறிய முடியாதவன் அப்படின்ற விஷயத்தை ஆச்சாரியன் இந்த வரியில எடுத்து சாதிச்சிருக்கார். மேலும் ஹன்யைஹி அவேத்யம் உபனிஷத்துக்களிலும் கீதையிலும் தெரிவித்தபடி எம்பெருமான் வேறு வகையால் அறிய இயலாதவர். முன்னோர் போட்ட புதையலின் மேல் தினமும் போய் வந்து கொண்டிருந்த போதிலும் சித்தாஞ்சனம் முதலானவைகளை கைவர பெற்றவரே அதை அறிய முடியும். அதுபோல் மற்றையோரால் எம்பெருமான் அறிய பெறான் என்று சுவாமி சாதிச்சிருக்கிறார். ஆக இதனை இவ்விஷயத்தில் நாம் தொடர்ந்து அனுபவிக்க போறோம். மூன்றாவது ஸ்லோகத்துல ரெண்டாவது வரியில பிரம்மருத்ர சூரநாயக மௌலி வந்தியம், இதற்கு சுவாமி விளக்கம் எப்படி கொடுக்கிறார்னாக்கா, மும்மூர்த்திகள் என்றவாறு ஒரே கோட்டில் எம்பெருமானுக்கு சமமாக எடுத்த மற்றைய இருவரையும் மூ உலகுக்கும் தலைவன் என்றபடி பெருமைப்படைத்த இந்திரனையும் எடுத்த இவர்கள் எம்பெருமானுக்கு சமமாக மாட்டாதவர்கள், எம்பெருமானை எப்போதும் பணிந்து மகிழ்ந்து வருபவர்கள் என்பதை இந்த இடத்துல விளக்குகிறார். மேலும் ஆழ்வாரும் மேவித்தொழும் பிரமன் சிவன் இந்திரநாதிக்கெல்லாம் நாவிக்கமல முதற்கிழங்கே என்று சாதித்து மேற்கொண்டு வானவர் தம்மையாளும் அவனும் நான்முகனும் சடைமுடி அண்ணலும் செம்மையால் அவன் பாத பங்கையும் சிந்தித்து ஏத்தி திரிவரே என்று அருளி செய்தார். இதனை உணர்ந்த கருடன் அந்த பரம்பொருளின் திருவடி இணைகளை தமது இரு கைகளால் திருக்கைகளால் தாங்கி நமக்காக காட்டி அருளுகிறார் என்று சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த மூன்றாவது ஸ்லோகத்துல இரண்டாவது வரியில அற்புதமாக நமக்காக எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த மூன்றாவது ஸ்லோகத்துல பத்மநாப பத பத்மம் என்று சாதிச்சிருக்கார். உந்திமேல் நான்முகனை படைத்தான், மேவித்தொழும் பிரமன் சிவன் இந்திரநாதிக்கெல்லாம் நாவிக்கமல முதற்கிழங்கே என்று அருளி செயல்களிலும் தாமரையொத்த திருவிடை நாம் பற்றுதலை இவ்விடத்தில் சுவாமி சாதித்து காட்டியிருக்கிறார். அது மட்டுமா, மனுஷைகி பவத்பிகி இதம் சேவியம் இதிதாஷ்யஹா, மனித பிறவியை எம்பெருமான் நமக்கு அருளியது எதற்காக என்பதை சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த இடத்துல சுட்டி காட்டுறாராம். அது என்ன? பகவான் ஆறறிவு நமக்கு அமைத்து கொடுத்தபடியால் நன்மை தீமைகளை சீர்தூக்கி பார்த்து ஆச்சாரியன் மூலமாக எம்பெருமானை பற்றி அறிந்து அவன் திருவடிகளை அடைய வழி வகுத்து கொள்ளவே. இதை செய்யாவிடில் பசு பறவைகளுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டுட்டு, ஊமை செவிடு குருடாய் பிறந்த போதிலும் எந்த ஒரு மனிதன் இப்பிறவி பெருங்கடலை தாண்ட முடியவில்லையோ அவனே பிரம்மஹத்தி செய்தவன் போலாகும் சொல்றான். அப்போ அவன் பிரம்மஹத்தியாட்ட இருப்பான்னு சொல்றார் சுவாமி. அது மட்டுமா, மனித பிறவியை எடுத்தும் என்னை சரணமாக ஒருவன் பற்றி கரையேறவில்லை எனில் இதைவிட துன்பம் வேறு என்ன இருக்க முடியும் என்று வராக புராணத்தில் சொல்வதையும் இவ்விடத்தில் சுவாமி சுட்டி காட்டியுள்ளார். மேலும் சுவாமி நரசிம்ம புராணத்தில் கூறுதி கூறியதையும் இவ்விடத்தில் சுட்டி காட்டியுள்ளார் நமக்காக. இந்த மனித பிறவி பல நூறு வகையான புண்ணியங்களால் பெறப்பட்டது. இந்த மானிட பிறவி இதை சிற்றின்பங்களுக்காக ஒருவன் பயன்படுத்தி மோட்ச மார்க்கத்திற்கு செல்ல முடியவில்லை எனில் அவன் சாம்பலுக்காக சந்தன மரத்தை எரிப்பவன் ஒத்தவன் என்று ஆச்சாரியர் இவ்விடத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடத்திலும் கருடன் எம்பெருமானின் திருவடிகளை பற்ற நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். எம்பெருமானே கச்சரின் குமாரராய் ஸ்ரீ வாமன ரூபியாய் அவதரித்தார். எம்பெருமானே கருட உருவில் வந்து தோன்றி தம்மை காட்டிக் கொடுத்தாரோ என்று எண்ணலாம்படி உள்ளது என்று நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த மூன்றாவது ஸ்லோகத்தில் நமக்கு அறுதியிட்டு காட்டியுள்ளார். இதற்கு சான்று தொட்டையாச்சார் சேவை. இந்த ஐதீகம் இன்றும் காஞ்சிபுரத்தில் தேவப்பெருமாள் திரு வைகாசி பிரம்மோற்சவம் மூன்றாம் நாள் அருணோதய காலத்தில் கருட வாகனத்தில் ஏறி பவனி எழுந்தருளும் போது கோபுர வாசலில் சிறிது தாமதித்து நின்று சோழசிம்மபுரம் ஸ்ரீ தொட்டையாச்சார் சுவாமிக்கு சேவை சாதிப்பதாய் கற்பூர ஆரத்தி நடந்து வருவது லோக பிரசித்தம். சோழசிம்மபுரம் தக்கான்குளக்கரையில் தேவப்பெருமாள் கருட வாகன ரூடராய் சேவை சாதிப்பது இன்றும் காணலாம்.
வாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.